Hi my angels, வணக்கம். இன்று ஒரு சிறப்பு நாள், 9/9/2025. 999. இதை மொத்தமா கூட்டினா நம்மளுக்கு 999 அப்படிங்கிற ஒரு நம்பர் வரும். இது ஒரு Portal நாள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாள் நமக்கு என்ன சொல்லுது தெரியுமா? பழசெல்லாம் விட்டுடுங்க, புதிய எனர்ஜிய வரவேற்கும் சக்தி நிறைந்த நாள் இதுன்னு சொல்லுது. உங்களுடைய வாழ்க்கை சுத்தமாவதற்கும் மனதில் இருக்கும் பாரங்களை விடுவிப்பதற்கும் புதிய ஒளி உங்கள் வாழ்க்கையில் வருவதற்கும் பிரபஞ்சம் நம்மை அழைக்கிறது. உங்களுக்கு ஒரு 3 பைல்ஸ் வச்சிருக்கேன். உங்களுடைய விருப்பப்படி ஒன்றை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். அந்த பைல் உங்களுக்கான பிரபஞ்ச வழிகாட்டலையும் பிரார்த்தனையையும் சொல்ல போகுது. அது என்னன்னு இப்ப பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய 9/9/2025 999 Portal நாள் என்பது முடிவுக்கும் புதிய தொடக்கத்திற்கும் இடையிலான ஒரு சக்தி வாய்ந்த நாள். பழைய சுமைகள், பழைய காயங்கள், பழைய நினைவுகள் எல்லாம் முடிவடையும் நாள் இது. உங்களுக்கு வந்திருக்க கார்டு ஸ்டார் கார்டு ஃபர்ஸ்ட் வந்திருக்கு. அதுல உங்களுக்கு நம்பிக்கை இன்னும் உயிரோடு இருக்கிறது. நீங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டிருந்தாலும் உள்ளுக்குள்ள இருக்கும் ஒளி உங்களை வழி நடத்த போகுது. பிரார்த்தனை செய்து உங்களை நம்பி நடந்தால் அடுத்த பாதை வெளிச்சமாக திறக்கும் அப்படிங்கறத இந்த ஸ்டார் கார்டு உங்களுக்கு சொல்லுது. அடுத்த கார்டு வீல் ஆஃப் ஃபார்ச்சூன். இது என்ன சொல்லுதுன்னா, விதி மாறப்போகிறது. நீண்ட நாட்களாக சுழன்று கொண்டிருந்த சக்கரம் இப்போது உங்களுக்கு சாதகமாக திரும்பும் நாள் வந்துவிட்டது. வேலை, குடும்பம், ஆரோக்கியம் எந்த பிரச்சனையில் இருந்தாலும் நல்ல மாற்றம் வரப்போகுதுன்னு சொல்லுது. அடுத்ததா 9 ஆஃப் கப்ஸ். இந்த கார்டு என்ன சொல்லுதுன்னா, ஆசைகள் நிறைவேறும் என்று உங்களுக்கு உறுதி தருது. உங்களுக்குள்ள இருந்த கனவுகள், நீங்கள் எதிர்பார்த்த மகிழ்ச்சி, மன அமைதி எல்லாம் அடையும் தருணம் இது அப்படிங்கறத சொல்றாங்க. ஃபைனலி இந்த 999 Portal நாள்ல ஃப்ரெண்ட்ஸ் நீங்க செய்ய வேண்டிய பிரார்த்தனை என்னன்னு பார்க்கலாமா? என்னை தடுக்கின்ற அனைத்தும் பழைய சுமைகளையும் நான் விடுவிக்கிறேன். புதிய நல்ல ஆற்றலை, புதிய வாய்ப்புகளை என் வாழ்க்கையில் வரவேற்கிறேன் அப்படின்னு மனசுல சொல்லுங்க. மெழுகுவர்த்தியோ இல்ல ஒரு விளக்கோ ஏற்றி 9 நிமிடங்கள் அமைதியாக அமர்ந்து பிரார்த்தனை செய்யுங்கள். முடிஞ்சா நீல நிற மெழுகுவர்த்தி இல்லனா நீல கலர்ல ட்ரெஸ் பயன்படுத்தலாம். இது அந்த ஸ்டார் அட்டையின் ஆற்றலை அதிகரிக்கும்.
உங்களுக்கான பரிகாரம் யார் வேண்டுமானாலும் செய்யக்கூடியது. ஒரு கிண்ணத்துல தண்ணீர் எடுத்துக்கோங்க. எனது பழைய கஷ்டங்கள் கரைந்து போகட்டும் அப்படின்னு நினைச்சு அதை செடியின் வேரில் ஊற்றிடுங்க. இது இயற்கையோட உங்களுடைய எனர்ஜியையும் கனெக்ட் பண்ணி புதிய தொடக்கத்திற்கான சக்தியை உங்களுக்கு தரும். இந்த நாள்ல உங்களுக்கு முக்கியமா சொல்ல வேண்டியது என்னன்னா, உங்கள் மனம் தூய்மையாக இருந்தால் பிரபஞ்சமே உங்களுக்கு சாதகமாக மாறும். அடுத்ததா Pile 2 செலக்ட் பண்ணவங்களுக்கு பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பைல தேர்ந்தெடுத்த நீங்க கடந்த காலத்தில் பல கஷ்டங்களையும் சவால்களையும் சந்திச்சிருக்கீங்க. ஆனா 999 Portal நாள் உங்களுக்கு ஒரு பெரிய விடுதலையையும் புதிய ஒளியையும் தரப்போகுது. நீங்க செலக்ட் பண்ண கார்டுல first card 6 of Swords. இந்த கார்டு என்ன சொல்லுதுன்னா, நீங்க ஒரு கஷ்டமான நிலைமையிலிருந்து மெதுவா வெளியே வர போறீங்க. வாழ்க்கையில் இருந்த துயரம், தடை, மன அழுத்தம் இவையெல்லாம் உங்களை விட்டு நீங்க போகிறது. உங்களுடைய வாழ்க்கை ஒரு புதிய கரைக்கு பயணம் செய்கிறது. அடுத்த கார்டு தி சன். இது என்ன சொல்லுதுன்னா, உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி, வெற்றி, வெளிச்சம் நிறைந்த ஒரு புதிய தொடக்கம் காத்திருக்கிறது அப்படின்னு காட்டுது. குடும்பத்துல சந்தோஷம், வேலையில முன்னேற்றம், ஆரோக்கியத்துல நல்ல மாற்றம் எல்லாமே உங்களுக்கு சாத்தியமாக போகுது. உங்களுடைய மனசு அப்படிங்கிற குழந்தை மீண்டும் மகிழ்ச்சி அடைய போகுது. அடுத்த கார்டா ஸ்ட்ரென்த் கார்டு. இது நல்ல மாற்றங்களை முழுமையாக அனுபவிக்க உங்கள் மன அமைதியும் பொறுமையும் முக்கியம் அப்படின்னு சொல்லுது. உங்களுக்குள் இருக்கும் வலிமையை நம்புங்க. அன்பாலும் அமைதியாலும் தான் எந்த சிங்கத்தையும் அடக்க முடியும் என்பதையே இந்த கார்டு காட்டுது. 999 Portal நாளில் Pile 2 நேயர்கள் செய்ய வேண்டிய பிரார்த்தனை என்னன்னு பார்க்கலாமா? எனது மனதிலும் உடலிலும் இருந்த பயம், துயரம் அனைத்தையும் விடுவிக்கிறேன். சூரியனின் ஒளியைப் போல என் வாழ்க்கை மகிழ்ச்சியால் நிரம்பட்டும் என்று சொல்லுங்கள். காலை சூரிய உதய நேரத்தில் 9 நிமிடங்கள் சூரியனை பார்த்து நன்றி கூறுங்கள். எல்லோ கலர் Dress இல்லனா எல்லோ கலர்ல பூ, அப்படி இல்லைன்னா தீபம் பயன்படுத்தலாம். அது த சன் கார்டின் ஆற்றலை அதிகரிக்கும். Pile 2 செலக்ட் பண்ணவங்க செய்யக்கூடிய பரிகாரம் இது எல்லோருமே செய்யலாம். ஒரு கிண்ணத்துல பால் அப்படி இல்லைன்னா தண்ணீர் எடுத்து எனக்கு வலிமையும் அமைதியும் கிடைக்கட்டும் என்று நினைத்து அதை பசு அல்லது நாய் அல்லது பறவைகளுக்கு கொடுங்கள். அது உங்களின் கர்மத்தை சுத்தப்படுத்தும். முக்கிய செய்தியா உங்களுக்கு சொல்ல போறது என்னன்னா, நீங்கள் கடந்ததை விட்டுவிட்டால்தான் புதிய சூரிய ஒளி உங்கள் வாழ்வை நிரப்பும்.
அடுத்ததா பைல் 3. இந்த பைல் 3 செலக்ட் பண்ணவங்களுடைய மனசு ஃபுல்லா உணர்ச்சிகளால நிரம்பி இருக்கு. ஆனாலும் இந்த 999 Portal நாள் உங்களுக்கு ஆன்மீக வளர்ச்சியையும் மன உறுதியையும் தெளிவையும் கொடுக்க போகிறது. உங்களுக்கு வந்த முதல் கார்டு குயின் ஆஃப் கப்ஸ். இந்த கார்டு என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் மிகவும் உணர்ச்சி பூர்வமானவர்னு சொல்லுது. மற்றவர்களை புரிந்து கொள்வதும் அன்பு காட்டுவதும் உங்களின் பெரிய பலம். ஆனால் சில சமயம் உங்கள் மனம்தான் அதிக காயமடைகிறது. இந்த Portal நாள் உங்களை முதலில் நேசிக்கவும் உங்கள் மனதை காப்பாற்றவும் அப்படின்ற செய்தியை உங்களுக்கு கொடுத்திருக்கு. அடுத்த கார்டா ஹைரோஃபண்ட் வந்திருக்கு. இது ஆன்மீக வழிகாட்டுதலும் பாரம்பரிய வழிகளும் இப்போது உங்களுக்கு உதவியாக இருக்கும் அப்படிங்கறத சொல்றாங்க. இந்த நாள்ல பிரார்த்தனை, மந்திரம், தியானம் போன்ற ஆன்மீக செயல்களை செய்தால் உங்கள் மனம் சுத்தமாகும். ஆசிரியர், குரு அல்லது ஆன்மீக வழிகாட்டி ஒருவருடைய வார்த்தைகள் உங்களுக்கு பதிலாக அமையலாம். அடுத்த கார்டா குயின் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்திருக்கு. இது உணர்ச்சியுடன் மட்டுமல்ல தெளிவான முடிவுகளையும் நீங்க எடுக்கணும் அப்படிங்கறத உங்களுக்கு நினைவுபடுத்துது. உங்களுடைய வாழ்க்கையில யாரோ ஒருவரை பற்றிய குழப்பம், வேலை தொடர்பான முடிவு, குடும்பத்தில் சொல்ல வேண்டிய வார்த்தைகள், இதெல்லாம் தெளிவா பயமே இல்லாம சொல்லும் சக்தி உங்களுக்குள் வந்துவிடும். 999 Portal நாளில் இந்த பைல் 3 நேயர்கள் செய்ய வேண்டிய பிரார்த்தனை என்னன்னு பார்க்கலாம். என் மனதில் இருந்த குழப்பம், வலிகள் அனைத்தையும் விடுவிக்கிறேன். தெளிவான அறிவும் அமைதியும் எனக்கு கிடைக்கட்டும் என்று சொல்லுங்கள். முடிஞ்சா வெள்ளை நிற மெழுகுவர்த்தி ஏற்றி 9 நிமிடங்கள் அமைதியாக அமர்ந்து உங்களுடைய மூச்சை கவனியுங்கள். இந்த பிரார்த்தனை முடிந்த பிறகு ஒரு நோட்டு புத்தகத்துல உங்களுடைய உணர்ச்சிகளை எழுதுங்கள். அது உங்கள் மனதை சுத்தப்படுத்தும். அடுத்ததா எல்லோரும் எளிமையா பயன்படுத்தக்கூடிய பரிகாரம். எல்லோரும் செய்யக்கூடியது அப்படின்னா ஈஸியா தானே இருக்கும். ஒரு கிண்ணம் பாலை அல்லது தண்ணீரை தூய்மையின் அன்பு எல்லோருக்கும் பரவட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு பசுமரம் அல்லது பூமியில் ஊற்றுங்கள். அது உங்களுடைய கருணை ஆற்றலை பலப்படுத்தும். உங்களுக்கான முக்கிய செய்தியா என்ன சொல்றாங்கன்னா, உங்களுடைய இதயத்தின் அன்பும் உங்கள் அறிவின் தெளிவும் இணைந்தால் எந்த தடையையும் கடக்க முடியும் அப்படிங்கிறது தான் உங்களுக்கான முக்கிய செய்தி. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த 999 Portal நாள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கட்டும். நீங்கள் எந்த பயிலை எடுத்திருந்தாலும் அதில் வந்த பிரார்த்தனையும் பரிகாரம் உங்கள் மனதை தூய்மைப்படுத்தி எதிர்காலம் நல்ல வழியில் நகரச் செய்யும். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், புதியதை உங்களுக்குள் வரவிடுங்கள். உங்கள் உள்ளம் தூய்மையாக இருந்தால் பிரபஞ்சமே உங்களுக்கு சாதகமாக மாறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைபும் மறக்காமல் செய்யவும். அடுத்த வீடியோல சந்திப்போம். அன்பும் ஒளியும் நிறைந்த வாழ்த்துக்களுடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தேவிகா சுகுமாரன். நன்றி, வணக்கம்.